ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் சொல் ஒன்று செயல் ஒன்றாகத்தான் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் இருக்கிறார்கள். திராவிட இயக்கத்தில் இருந்த ஐயா ராமசாமி அவர்கள் பெரியார் என்று சொல்வார்கள், ராமசாமி நாயக்கர் என்று சொல்வார்கள். பல்வேறு விமர்சனங்கள் இருக்கும். வயோதிக திருமணம் எழுபதுக்கு மேலே எழுபது வயசுக்கு மேலே ஒருத்தர் திருமணம் பண்ணுறான்னா அவனை முச்சந்திலே நிற்க வச்சு சாட்டையால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும்னு சொன்னவர் தான் ராமசாமி நாயக்கர், பெரியார். உங்கள் பாசையில் சொல்ல போனால் பெரியார். அப்படிப்பட்டவர் எழுபத்தி ரெண்டு வயசிலே மூத்திரச்சட்டை ஏந்தி கொண்டு பதினாறு வயது பெண்ணை திருமணம் செய்கிறார். கேட்டால் சொத்துக்களை அண்ணாதுரை இடத்துலையோ கலைஞர் இடத்துலையோ வேறு எவரிடத்துலையுமே ஒப்படைக்க மனமில்லாமல் நம்பிக்கைக்குரிய ஒரு பெண்ணை தேர்வு செய்து அந்த சொத்துக்களை ஒப்படைப்பதற்காக திருமணம் செய்கிறேன் என்று சொல்கிறார். அந்த பெண்ணுடைய இல்லற வாழ்வியல் வரை என்ன ஆவது என்பதை ஒரு கணம் கூட சிந்தித்து பார்க்கல. அந்த இல்லற வாழ்வியல் உள்ள நம்ம விஷயத்துக்குள்ளே போக விரும்பலை. ஏன்னா அது குடும்ப அந்தரங்க விஷயம். சரி, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்? திராவிட கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து வெளியே வருகிறார். வெளியே வருகிற பொழுது அவர் சொல்லுகிற வார்த்தை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இனி கூட்டணி வைத்தால் நான் தாயோடு புணர்வு வைத்துக் கொள்வதற்கு சமம் என்று சொல்லுகிறார். ஆனால் பின்னாளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் வைத்துக் கொள்கிறார். எப்படியான அருவருப்பான வார்த்தைக்கு இவர் சொந்தக்காரராகிறார்? அந்த வார்த்தையை முறையாக காப்பாற்றுகிறாரா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எந்த விதத்திலையும் அரசியலில் உண்மை நிலைப்பாடுகளை அவர் காப்பாற்றவில்லை. அப்படி காப்பாற்றாத நிலையில் இன்றைக்கு மாநில சங்க தலைவராக யாரையோ ஒருவரை, பாட்டாளி கட்சியில் இளைஞரணி சங்க தலைவராக யாரையோ ஒருத்தரை நியமிப்பதற்கு அவர் மேடையிலே பரிந்துரை செய்கிறார். அப்பொழுது மைக்கை தூக்கி போட்டுட்டு இன்னொரு கலகம் ஏற்பட்டு விட்டது என்று கோபத்தில் அன்புமணி அவர்கள் கோபத்தோடு இருக்கார், வெளியேறுகிறார். ராமதாஸ் அவர்களுடைய காரை மறிக்கிறாங்க. அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்கள் படைசூழ தளபதி தளபதி என்று, தலைவர் தலைவர் என்று அன்புமணியை கட்டிப்பிடித்து ஆறத் தழுவி அவருக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். இதெல்லாம் வேற யாராவது கட்சிக்குள்ள பிரச்சனைக்குள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக இவர்கள் நடத்துகிற நாடகம். இதற்கு முன்பாக அதிமுக பற்றி அப்படி சொன்னாரா, திமுக பற்றி ஒன்று சொல்றார். கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதித்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்க மாட்டேன். கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே ஒருபோதும் உதிக்காது என்றது உலகத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும், பச்சை குழந்தை கூட தெரியும். ஆக நடக்காத ஒன்றை சொல்லி மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வாங்கி கொண்டு பெட்டி பெட்டி ராமதாஸ் என்று பெயர் வாங்கிவிட்டார். இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் எந்த இடத்துல சாதி பெயர் இருக்கிறது என்று சொல்லுங்கள், ஒரு இடத்திலும் இல்லை.
காடுவெட்டி குரு எப்படி இறந்தார்? எப்படி நோய்வாய்ப்பட்டு இறந்தார்? அவருக்கு ராமதாஸ் அவர்கள் செய்த உதவி என்ன? என்ன கைமாறு செய்தார்? அவருடைய குடும்பத்திற்கு என்ன கைமாறு செய்தார்? இவர் உண்மையான வன்னியரா என்று பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறது. சாதிய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் உண்மையான அந்த சாதியை சார்ந்தவர்களாக இருக்க மாட்டாங்கிறாங்க பெரும்பாலும். இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் வள்ளுவ இனத்தை சார்ந்தவர். புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி அருந்ததி இனத்தை சார்ந்தவர். அருந்ததியினருக்காக வேண்டி அவர் பாடுபடணும். ஏன் அவர் வந்து பள்ளர் இனத்துக்காண்டி பாடுபடுறார்? அது ஒரு பெருங்கூட்டம், அந்த கூட்டத்துக்கு நம்ம தலைவராகணும், அந்த நோக்கத்தில் அவர் வர்றார். சரி, எது எப்படி பார்த்தாலும் இந்த அரசியல்வாதிகள் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒன்றே சான்றாக இருக்கிறது. ஜான் பாண்டியன் போன்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருந்துதான் பிரிந்து தமிழர் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்குகிறார். ஆக சிறுபான்மையாக இருந்தாலும் தலித் என்றாலும் தேவேந்திரர் என்றாலும் பள்ளர் பறையர் என்றாலும் இவர்களெல்லாம் எல்லோருமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்து பிரிந்து வெவ்வேறு கட்சிகள் தொடங்குகிறார்கள். ஆக இவர்களுக்கெல்லாம் குருவாக ராமதாஸ் ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்டவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு எப்படி கூட்டணி வைத்துக் கொண்டு அரசியலில் தோற்று போனார்கள்? இவர்களுக்கு இனிமேல் என்ன பஞ்சம் இருக்குதா? பல ஆயிரம் கோடி சொத்து, வெளிநாடுகளில் சொத்து, பல சிக்கல்களில் மாட்டினதுனால ரைடு போன்ற விஷயங்களில் இடி ரைடு, ஓடி ரைடு இதெல்லாம் வருங்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்து புள்ளி ஆறு சதவீத இடஒதுக்கீடு என்று எடப்பாடி பழனிசாமியை சொன்னதை நம்பி அந்த பத்து புள்ளின்னு ஒருத்தர் சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார்கள், அதுவே பெருமை என்று பெருமை வைத்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி சேர்ந்து தென் மாவட்டத்தில் ஒரு ஓட்டு கூட பாமகவுக்கு கிடைக்காத அளவுக்கு செஞ்சிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செஞ்சிட்டார். அதுக்கு அடிபணிஞ்சிட்டார் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ். இப்படி அரசியல் வேடதாரிகளாக இவர்கள் இருப்பது உண்மையாகவே வேதனைக்குரியதாக இருக்கிறது. அங்கிட்டு ஒரு பக்கம் வேல்முருகன் என்ன பண்ணுறாரு? திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றரை ஆண்டு காலமாக ஆட்சி ஒழுங்காக செய்யலை, எங்கள் மாவட்டத்தில் துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சர், கனிம வளத்துறை அமைச்சர் எதுவும் செய்யலைன்னு சொல்லி சட்டமன்றத்தில் ஆக்ரோஷமாக பேசிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு மேடையில் சொல்கிறாரு, இது எங்களுடைய குடும்ப கட்சி, எங்களுடைய குடும்பத்துக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் வரும், நான் திமுக விட்டு வெளியே வர மாட்டேன், வெளியே வந்தாலும் வேறு போக்கிடம் இல்லை வேலுமணிக்கு, வே வேல்முருகனுக்கு. காரணம் என்னன்னா, அதிமுகவில் சேர்ந்தாலும் டம்மி தான், தவெக கட்சிக்கு போனாலும் டம்மி தான், பாஜகவுக்கு போனாலும் டம்மி தான், பேசாமல் இங்கேயே இருந்துக்கிட்டு இன்னொரு எம்எல்ஏ ஒட்டிட்டு போயிடலான்ட்டு அவரோட ஐடியா. எல்லாரும் பணம் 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 என்ற ஒன்று மூலதனத்தோடு இருக்கிறார்களே ஒழிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட இந்த ராமதாசுக்கோ அன்புமணிக்கோ எந்த இடத்திலும் தைரியமும் திராணியும் இல்லாமல் இருக்கிறது. வேளாண்மை துறையில் இவர்கள் விவசாயிகள் என்று சொல்லுகிறார்களே, பாட்டாளி மக்கள் என்று கட்சிக்கு என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, வேளாண்மை துறையிலே இருக்கக்கூடிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார்? அவர் சார்ந்த சமுதாய சார்ந்த அமைச்சர் என்பதால் வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்ட மறுக்கிறார்களா என்ற ஒரு ஐயப்பாடு எல்லோருக்கும் இருக்கிறது.
தமிழ்நாட்டிலே இருவரும் திராவிட கட்சியிலே தொடர்ந்து வன்னியர்களுக்கு மட்டுமே வந்து வேளாண்மை துறை கொடுப்பதற்கான அவசியம் என்ன வந்தது? போன முறை துரைக்கண்ணுக்கு கொடுத்தாங்க, அவரும் வன்னியர். இந்த முறை எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்துருக்காங்க, அவரும் வன்னியர் வேளாண்மை துறை அமைச்சர். அப்போ முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கோணார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கங் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாருமே இல்லையா? கள்ளரு, மறவர், அகமுடையர், வெள்ளாளர், வன்னியர், பிரேமலை கள்ளர், அகமுடையர், சேர்வை, இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்களே, அவர்களில் யாருக்காவது ஒருத்தருக்கு வேளாண்மைத்துறை அமைச்சர் கொடுக்கலாமே. தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகள் பிற சமுதாயத்தை ஏமாற்றி வஞ்சித்து வருகிறார்கள். வேளாண்மை துறை என்பது அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அங்கே விவசாயம் பண்ண கொடுக்குறாங்க. ஏன் ஒரு முஸ்லீமுக்கு கொடுங்க வேளாண்மைத்துறை அமைச்சர்னு? ஏன்னா முஸ்லீம்கள் விவசாயமே செய்கிறதில்ல. விவசாயிகளுக்கு ஒரு போராட்டம்னா அவங்க கண்டுக்கிறதே இல்லை. அவர்களும் விவசாயம் செஞ்சாங்கன்னா விவசாயிகளுக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பண்ணுவாங்க. ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னென்ன ஊழல் முறைகேடுகள் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட மறுக்கிறார்கள். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன் என்ற கொடூரன் ஒரு பெண்ணை, புதருக்குள் சென்ற பெண்ணை புதருக்குள் கள்ளக்காதல் செய்த அவர்களை, ஏன்னா உண்மையான காதலனாக இருந்தால் அந்த ஞானசேகரனை அடித்து மண்டையை உடைச்சிருப்பான், இல்லைனா வந்து அவனோட போராடியாவது இவன் செத்துருப்பான். ஆக கல்லூரிகளில் பல இடங்களில் கள்ளக்காதல் நடக்குது. அது வந்து அதை மிரட்டி இந்த ஞானசேகரன் போன்றவர்கள் செய்த ஒரு பாலியலால் இன்றைக்கி தமிழ்நாடு ஸ்தம்பித்து போய் நிற்கிது. அண்ணாமலை ஒரு நாடகம் நடத்தி சாட்டையடி நடத்தி அவர் காமெடி ஆக்கிட்டார். ஞானசேகரனை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்கன்னா இப்போ எல்லாமே அண்ணாமலையை பற்றி பேசுகிறாங்க, காமெடி பண்ணிட்டாங்க அண்ணாமலையை பற்றி. இப்போ இப்படியெல்லாம் இருக்குது. இந்த சூழ்நிலையெல்லாம் இதெல்லாம் மறைக்கிறதுக்கு, இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை மறைக்கிறதுக்கு இவங்க ஒரு நாடகம் நடத்துகிறாங்களா, இல்லை பாமகவுக்குள்ளே வேறு யாரும் கட்சிக்குள்ளே வேறு யாரும் பிரச்சனையை உருவாக்கிடக்கூடாதுங்கிறதுனால அப்பாவும் மகனும் சேர்ந்து நாடகம் நடத்துகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குங்க. வேளாண்மை துறையிலேருந்து, கனிம வளத்துறையிலேருந்து, நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையிலேருந்து அனைத்து துறைகளிலும் ஊழல் முறைகேடும், முக்கியமாக பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் பல பேர் உதவி செயற்பொறியாளராக சில மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரவுடிகள் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் புதுக்கோட்டை மாவட்டங்களில் பல இடங்களில் கல்குவாரி இரநூறு அடிக்கு மேலே போயிருச்சு. இரண்டு குளங்களுக்கு இடையில பாதை போட்டு ஆந்திராவில் வந்து நீங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டு இருக்கிறார்கள் ஆந்திரா தொழிலதிபர்கள். இது சம்மந்தமாக நான் ஒரு பொதுநல வழக்கு போட போகிறேன். ஆக இப்படியெல்லாம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்பா மகனும் சும்மா சேர்ந்து நாடகம் ஆடி இந்த தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து இவர்கள் பல ஆயிரம் கோடி சம்பாரித்து வெளிநாடுகளில் சொத்து வச்சுருக்காங்க. அந்த வன்னியர் இன மக்களுக்கென்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் என்ன செய்தார்? என்னுடைய வாரிசுகள் இந்த அர அரசியலுக்குள்ளே வந்தால் என்னை முச்சந்தில் நிற்க வைத்து சாட்டையால் அடிங்கன்னு சொன்னார். அதனால தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள் அந்த கட்சியிலே இருந்தாங்க. அவருடைய அரசியல் வாரிசு அரசியல்லாம் கொண்டு வரதை பார்த்துட்டு தான் அவர் வந்து தேமுதிக கட்சிக்கு போனார். இப்படி இப்படியான சூழல்லாம் நடந்துச்சு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் ஒரு நல்ல அரசியல்வாதி என்ற நிலையிலிருந்து மாறிட்டார். அவர் நல்ல அரசியல்வாதின்னு இனிமேல் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் எனவே எந்த கட்சியில் கூட்டணி வச்சுக்கிட்டாலும் அரசியலில் ஒரு மாநிலங்களவை எம்பி ஆகவோ இப்படித்தான் ஏதாவது தொத்திக்கிட்டு போகலாமே உடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு. அந்த இனத்தை சார்ந்த காடுவெட்டி குரு என்றவர் உண்மையாகவே அந்த இனத்திற்கு உழைத்தார். காடுவெட்டி போ குரு போல போன்ற ஒரு உண்மையான தியாகம் கொண்ட ஒரு நல்ல புரட்சியாளனை யாருமே பார்க்க முடியாது. அவர் கால் தூசி கூட ராமதாஸ் போட மாட்டார்னு சொல்லி அந்த வன்னியர் இன மக்களை சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது இந்த ராமசா ராமதாஸ் அவர்கள் அரசி அரசியல் வேடதாரியாகி விட்டாரோ என்று அவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை நம்மளிடத்தில் தொடர்பு கொண்டு ஐயா இது மாதிரி செய்தி போடுங்க, காடுவெட்டி குரு மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தால் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருந்தால் அவர் கூட நாங்கள் எல்லாரும் போயிருப்போம். இன்றைக்கு வன்னியர் இன மக்களுக்கென்று அரசியல் அனாதையாக இருக்கும். எப்படி முக்குலத்தோர் இன மக்களுக்கு முக்குலத்தோர் இன மக்கள் அரசியல் அனாதையாக இருக்கிறார்கள், இன்றைக்கு முக்குலத்தோர் இன மக்களுக்கு அரசியல் அடையாளமாக இருக்கிறவர்கள் ஸ்ரீதர் வாண்டையார் போன்றவர்கள், மூ மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஸ்ரீதர் வாண்டையார் போன்றவர்கள் இன்றைக்கு அரசியல் கட்சியில் இருக்கிறதுனால ஓரளவு ஆறுதலாக இருக்குது. மற்றபடி முக்குலத்தோருக்கு என்ன அரசியல் இருக்குது சொல்லுங்கள்? ஸ்ரீதர் வாண்டையார் போன்றவர்கள் மூவேந்தர் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை நடத்தி வலிமையாக நடத்தி கொண்டு போகிறதுனால இன்றைக்கி முக்குலத்தோர் இன மக்களுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொல்லலாம் சொல்லுகிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கென்று எந்த தலைவர் இருக்கிறார்? வேல்முருகனும் நடித்து கொண்டிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருந்து கொண்டு. ஆக வன்னியர் இனம் அரசியல் அனாதையாக போய் கொண்டிருக்கிறதோ என்று ஒரு ஐயப்பாடு இருக்குது. அன்புமணி வந்து அவங்களுடைய குடும்ப வாரிசாக வர்றாரு. ஆக இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நிலைமை வன்னியர் அல்லாதவருக்கு இருக்கணுமான்னா அந்த வன்னியர் இனத்தை சார்ந்தவர்களுக்கு உழைத்தவர்களுக்கு வரணும். ராமதாஸுக்கு அப்புறம் அந்த வன்னியர் இனத்தில் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்லாத வன்னியராக ஒருவர் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களையும் வன்னியர் இன மக்கள் சொல்கிறார்கள். நடுநிலை அரசியலை தவறிவிட்டு துட்டு மணி மணி என்ற போக்கிலே ராமதாஸ் அவர்கள் சென்று விட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இனி பாமர மக்களுக்கும் அது சம்பந்தமில்லாத கட்சி, இன்னும் சொல்ல வன்னிய பாமர மக்களுக்கு சம்பந்தமில்லாத கட்சியாக போய்விடுகிறதோ என்ற ஐயப்பாட்டில் நடுநிலையான அந்த செய்தியை வெளியிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இனியாவது திருந்துமா, நடுநிலையான கட்சியாக மாறுமா? அந்த சமுதாயத்தை சார்ந்த வன்னியர் இன மக்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நூறு பேர்த்துக்கு இலவச திருமணம் பண்ணி வைங்க. நூறு பேர்லாம் பத்தாது, பல லட்சம் கோடி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து விட்டது. அன்புமணிக்கும் பல லட்சம் கோடி சொத்து இருக்குது. ரைடு ரைடு ஓடி ரைடு அது மாதிரிலாம் ரைடு வந்துடும் சொல்லி பாஜக மிரட்டினதுனால பாஜகவோட கூட்டணி போயிட்டாங்க. இனி எக்காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அரசியல் வாழ்வு இருக்கிறது இல்லை என்பதை தாண்டி அவருடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு ஏதோ ஒரு கட்சிகள்கிட்ட தொத்திக்கிட்டு மாநிலங்களவை எம்பி அது இதுன்னு ஏதாவது ஒன்று ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வருடத்திற்கு ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு இலவச திருமணம் பண்ணி வைங்க. வன்னியர் இன மக்கள்லேயே எவ்வளோ பேர் ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்க. திருமணம் செய்து வைக்க திருமணம் பண்ணி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அதுபோல் நல்லது செஞ்சு அதுபோல் செய்யுங்க. ராமதாஸ் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் பல ஆயிரம் கோடி இன்னும் சொத்து சேர்க்கறதுனால உங்களுக்கு போகிற காலத்தில் பு புண்ணியம் கிடைக்கிற அளவுக்கு வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு இலவச திருமணம் பண்ணி வைங்க.
பல நல்லதுகளை பண்ணுங்க அப்படிங்கிற செய்தியை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ராமதாஸ் அவர்கள் இன்னும் பணம் பணம் துட்டு துட்டு மணி மணி என்ற அரசியலை தான் கடைசி வரை அவர் ஆயுள் காலம் முழுவதாக செய்வாரா? இனியாவது அந்த வன்னியர் இன மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற நோக்கத்தோட போவாராம். நினச்சி பாருங்கள், உங்களுக்கு வயோதிக காலம் ஆகிவிட்டது. இன்னும் நீங்கள் நின்று பேச முடியாது, உட்காந்துட்டு தான் பேசுகிறீங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முப்பத்தி ரெண்டு கிராமத்தையும் பிற சமுதாய மக்களுக்கு, பள்ளர் பறையர் சமுதாய வேறு சமுதாய மக்களுக்கு, தலித் மக்களுக்கு எழுதி கொடுத்து விட்டு போனார். அவர் தெய்வமானார். அதுபோல் உங்களுக்கு பல லட்சம் கோடி சொத்து இருக்குது, ஒரு ஆயிரம் கோடி அவங்க வன்னியர் இன மக்களுக்கு எழுதி வைங்க, நீங்களும் தெய்வமாகலாம். இல்லைன்னா நீங்கள் மனிதராக கூட ஆக முடியாது. நன்றி, வணக்கம்.